பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், பூமியும் அதன் குடிகளும் கர்த்தருடையதே. பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், பூமியும் அதன் குடிகளும் கர்த்தருடையதே. பொன்னும் வெள்ளியும் கர்த்தருடையதே, பொன்னும் வெள்ளியும் கர்த்தருடையதே. இயேசு கிறிஸ்துவினால் சகலமும் படைத்தாரே கர்த்தர், இயேசு கிறிஸ்துவினால் சகலமும் படைத்தாரே. பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், பூமியும் அதன் குடிகளும் கர்த்தருடையதே. பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், பூமியும் அதன் குடிகளும் கர்த்தருடையதே. பொன்னும் வெள்ளியும் கர்த்தருடையதே, பொன்னும் வெள்ளியும் கர்த்தருடையதே. இயேசு கிறிஸ்துவினால் சகலமும் படைத்தாரே கர்த்தர், இயேசு கிறிஸ்துவினால் சகலமும் படைத்தாரே தேவன், இயேசு கிறிஸ்துவினால் சகலமும் படைத்தாரே.